Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் அதிமுகவில் இணையும் விழாவிற்கு வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை குதிரை பூட்டிய சாரட் வண்டியில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மார்க்கோனி கார்டனில் அதிமுக பிரமுகர் மார்க்கோனி ஏற்பாட்டில் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் அதிமுகவில் இணையும் விழா மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொள்ள வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னையிலிருந்து ரயில் மூலம் சீர்காழி ரயில் நிலையத்திற்கு வந்தடைந்தார். பின்பு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து சீர்காழிக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி முன்னாள் எம்எல்ஏ சக்தி மகள் வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். பின்பு 200 பைக்குகள் அணிவகுத்து ஊர்வலமாக செல்ல பின்தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி காரில் வந்தார். மார்க்கோனி கார்டன் வந்தடைந்த எடப்பாடி பழனிசாமி இரட்டை குதிரை பூட்டிய சாரட் வண்டியில் உட்கார்ந்தார். தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் தலையில் முண்டாசு கட்டிக்கொண்டு குதிரை வண்டியை ஓட்டிச் சென்றார். அப்போது வழிநெடுகிலும் பெண்கள் மலர்தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து கூட்ட மேடைக்கு சென்ற எடப்பாடி பழனிசாமி மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு அதிமுக ஆட்சியில் செய்த சாதனைகள் குறித்து பேசினார். விரைவில் பாராளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்தும் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக பிரமுகர் மார்க்கோனி தலைமையில் கட்சி நிர்வாகிகளால் வெள்ளி வீரவாள் செங்கோல் வழங்கப்பட்டது. பின்பு எடப்பாடி பழனிசாமி மார்க்கோனி வீட்டிற்கு சென்றுவிட்டு சீர்காழி ரயில் நிலையம் சென்று அங்கிருந்து ரயில் மூலம் சென்னை சென்றடைந்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் OS Manian, Selvi Ramajayam, AIADMK அமைப்பு செயலாளர்கள் ஆசைமணி, முருகுபாண்டியன், முன்னாள் எம்எல்ஏக்கள் பாரதி, சக்தி, சந்திரமோகன், பூராசாமி, ராதாகிருஷ்ணன், ராமநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக வைத்தீஸ்வரன் கோயிலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சிறப்பு வழிபாடு செய்து சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது கோயில் நிர்வாகம் சார்பில் எடப்பாடி பழனிசாமிக்கு பூர்ண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது.